வணக்கம் மக்களே. இந்த அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாமே விஜயை மட்டும்தான் பேசிட்டு இருக்காங்க. இன்னைக்கு கூட வைகோ சொல்றாரு, விஜய் அவர்களுக்கு அரசியல் அனுபவமே கிடையாது, அரசியலை பத்தி அவருக்கு என்ன தெரியும்னு கேக்குறாரு நம்ம வைகோ அவர்கள். இப்ப நம்ம என்ன கேக்குறோம்னா, வைகோவுக்கு அரசியல் அறிவு இருக்கு, இருந்து என்ன பயனு? திமுகவுக்கு மாற்று நாங்க தான் சொல்லி மறுமலர்ச்சி திமுகவை ஆரம்பிச்சாரு வைகோ அவர்கள். இன்னைக்கு என்னாச்சு? 4 சீட்டு 5 சீட்டுக்கு திமுக கூட்டணியில இருக்காரு வைகோ அவர்கள். உங்க அனுபவமும் உங்கள் அரசியல் அறிவும் என்ன பண்ணுச்சு தமிழ்நாட்டுக்கு? திமுகவுக்கு என்னன்னா, யாரெல்லாம் நம்மள மாற்றுன்னு சொல்லிட்டு வராங்களோ எல்லாரையுமே நம்ம கட்சி கூட்டணியில வச்சுக்கலாம். ஒரு கமலஹாசன் அவர்கள் டிவிலாம் உடைச்சாரு. ஆனா இன்னைக்கு ஒரு எம்பி சீட்டுக்காக திமுகல தன்னோட கட்சியை அடமானம் வச்சிட்டாரு. தனியரசு சொல்றாரு, சினிமாவில பணம் சம்பாதிச்சு பங்களா கட்டிட்டு இப்போ அரசியல்ல ஏமாத்த வராங்க நடிகர்கள் அப்படின்னு சொல்றாரு. யார? விஜய். ஏன் விஜய் இத்தனை வருஷமா நடிக்க சொல்ல அவர் ஏமாத்துனான்னு தெரியலையா? அரசியல் கட்சி ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் தான் உங்களுக்கு விஜய் ஏமாத்துறான்னு தெரியுதா? நீங்களாம் எவ்வளவு சுயநலமான அரசியல்வாதிகளா இருக்கீங்க பாருங்க. தனி அரசு ஒரே ஒரு சீட்ல தான் நிக்க போறாரு. அந்த ஒரு சீட்டுக்காக உயிரை கொடுத்து பேசுறாரு திமுகவுக்காக. இதுக்கெல்லாம் காரணம் பதவி ஆசை தான். பதவி ஆசை வந்துட்டா யாரை வேணாலும் எப்படி வேணாலும் பண்ணுவாங்க. அவங்க பதவிக்கு வரதுக்காக எப்படிதான் ஏமாத்த முடியும் அதெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ மக்களே சிந்திங்க, செயல்படுங்க. நன்றி.